இப்ப பிள்ளைகளை படிக்க விடணும். அந்த பள்ளிக்கூடத்துல படிக்க விடுற சிஸ்டம் எல்லாம் யாரு? பாடசாலை முஸ்லீம் பாடசாலை தான். இன்னைக்கு பாடசாலை முஸ்லீம் பாடசாலை தான். பிரித்தானியாவினுடைய திட்டங்களும் சட்டங்களும் தான் இன்னைக்கு உலகத்திலேயே இல்ல எல்லா கல்விக்குள்ளேயும் கையாண்டுகிட்டு இருக்குது. பேரு முஸ்லீம் பாடசாலை, அதிபர் முஸ்லீம் அதிபர், டீச்சர்ஸ் முஸ்லீம் டீச்சர்ஸ், மாணவர்கள் முஸ்லீம்கள். அவன் என்ன செய்வான்? முஸ்லீம் பாடசாலை பர்தா போடு, பர்தா எங்க கிள்ளணுமோ அங்க கிள்ளிடுவான். வெளியில பர்தா போடு, பர்தா போடு, தொப்பி போடணும் போடு, சட்டம் போடு. அது நிர்வாகத்தினுடைய சிஸ்டம், நாங்க கையடிக்க மாட்டோம்ன்றுவான். பள்ளிவாசல் நிர்வாகம். நீங்க கிராத் ஓதி ஆரம்பிங்க, பிரச்சனை இல்லை. சலவாத்தி சொல்லி முடிங்க, நோ ப்ராப்ளம். தொப்பி போடுங்க, பர்தா போடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா அந்த ஸ்கூல் ஒரு சிறந்த ஒரு ஸ்கூல் ஆகணுமாக இருந்தால், இதுல மாஸ்டர் மாதிரி இருப்பீங்க, மாஸ்டர் மாதிரி பிரின்சிபல் மாதிரி இருப்பீங்க. ஒரு ஸ்கூல் ஒரு பெரிய புள்ளியை பெறணும் என்றால், அது ஒரு இன்டர்நேஷனல் ஒரு நேஷனல் காலேஜாக மாறணும் என்றால், அது தன்னுடைய பதிப்பை பெருசாக்கி கொள்ளணும் என்றால் அந்த ஸ்கூலுக்கு பேண்ட் முக்கியம். இப்ப பர்தா போட்ட புள்ள அடிச்சுக்கிட்டு போகும், பேண்ட் அடிச்சுட்டு போகும். முடிஞ்சா அது விளங்க மாட்டேங்குது நமக்கு. தொப்பி போட்ட புள்ள மியூசிக் வாசிச்சுட்டு போவான், அங்க விட்டுட்டான். அதுக்குள்ள உள்ள பாடத்திய திட்டங்கள் என்ன? அதுக்குள்ள உள்ள பாடத்திட்டங்கள் என்ன நடக்கும்? இஸ்லாமிய மார்க்க அறிவு இல்லாத பாடத்திட்டங்களும் அகீதாவும் ஷரியாவும் இல்லாத பாடத்திட்டங்களும் உள்ளுக்குள்ள வரும். அப்ப திட்டம் தீட்டி உள்ளுக்குள்ள வருது. என்ன? ஆண் பெண் கலப்பு வந்துடும். அதுக்கு ஒரு உளவிய காரணம், அந்த ஆம்பளை பொம்பளைய கலந்து வச்சா தானா ரோஷத்துல படிப்பானுங்களாம். இது ஒரு ஷாட்டு. இஸ்லாம் தெரியாது பாருங்க, இந்த ரோஷம் பாடுறதெல்லாம் இஸ்லாத்துல தெரியாது. அப்ப ஒரு கலப்பு, அதுக்குள்ள முஸ்லீம் பாடசாலையாம் ட்ரிப் போற வீட்டை காசு வேண்டிக்காங்க. ட்ரிப் போற என்ன ட்ரிப்? நாங்க டீச்சர்ஸ் மாறுவாரம் பொம்பளை பிள்ளைகளுக்கு டீச்சர்ஸ். நீங்களே போக போடாடி, உங்க மாப்பிள்ளை மாறலாம சேர் மாரோட நீங்களே போக கூடாது. எங்களுக்கு தெரியும் இந்த ட்ரிப்ல எல்லாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. பிள்ளைகள் மட்டும்தான் புதினம் பாக்குது, மற்ற ஆட்கள் ஒரு புதினமும் பாக்குறதில்ல. புதினம் காட்டுற மத்தவங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது எங்களுக்கு தெரியும். அப்ப ட்ரிப் போற எப்படி போக முடியும்? டீச்சர் எப்படி போவா? ட்ரிப் போறோம்னா பேரண்ட்ஸோட போகட்டும் அந்த பிள்ளைகள். பேரண்ட்ஸுக்கு சொல்லுங்க, உங்க பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் கல்விக்கு வாசியான இந்த இடங்களை எல்லாம் காட்டிட்டு வாங்க பிள்ளைகள். அவங்க கூட்டிட்டு போய் காட்டட்டும். எவ்வளவு ட்ரிப் போறாங்க பேரண்ட்ஸ், கூட்டிக் கொண்டு போய் காட்டட்டும். அப்ப பெற்றோர் இல்லாம குமர் பிள்ளைகளையும் தனியேத்தி, இந்த பொடியமாரையும் தனியேத்தி, இந்த பஞ்சையும் நெருப்பையும் பஸ்ஸில் ஏத்திக்கு போனா எப்படி பத்தும்?
எவ்வளவு அனாச்சாரம் நடக்குது தெரியாதா? எவ்வளவு பெரிய ஆபாசங்கள் நடந்துகிட்டு இருக்குது இந்த ஸ்கூல்கள்ல, இந்த பாடசாலைகள்ல நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் வழி வகுத்துக்கிட்டு போறோம். மார்க்க அறிவு இருந்திருந்தா அது நடக்குமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு இரையச்சம் இருந்திருந்தால் இப்படியான ஒரு தப்பு நடக்குமா? சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு செயல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று சொன்னாங்க. லா யஹ்லுவன்ன ரஜுலும் மின் இம்ரா, ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனித்திருக்க வேண்டாம். இய்யாக்கும் வத்துஹூல அலன் நிசா, பெண்களிடம் நீங்கள் தனிமையில் இருப்பதை உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஆண் பெண் தனிச்சிருக்கிறது ஸ்டாஃப்ல இருந்து பிள்ளைகள் வரைக்கும் தான் ஆண் பெண் தனிச்சிருக்கிறது. முக்கியமான ஒரு மீட்டிங்ல டிஸ்கஷன்ல இருக்காங்களாம் அவங்க. கதவை சாத்தி வச்சு போட்டு டிஸ்கஷன். என்ன டிஸ்கஷன்? ஆணும் பெண்ணும் தனித்திருந்தா மூன்றாவது ஷைத்தான் வந்துருவான். நான் தங்கம் தான், என்னோட இருந்தவளும் தங்கம் தான், நடுவுல இருக்கிற ஷைத்தான் தங்க கட்டி இல்ல, அவன் சேர்த்து விட்டுருவான். தான் நடந்துகிட்டு இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபி தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அல்ஹமு யா ரசூலல்லாஹ், மச்சின் என்ற விஷயம் என்னன்னு கேட்டாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சிருந்தா மூன்றாவது ஷைத்தாங்கிறீங்களே, அப்ப மாப்பிள்ளோட நானா தம்பி? ஏன்னா இப்ப மாப்பிள்ளை வீட்டுல தான் பொண்ணு இருக்கப்படா. நம்ம தானே சீதன சிஸ்டம். சீதனம் இல்லாட்டி மாப்பிள்ளோட வீட்டுல என்ன பொண்டாட்டி. அப்ப மாப்பிள்ளை வெளிநாட்டு போனா அவன் வீட்டு அவன் தம்பி இருப்பான் தானே. அப்ப அல்ஹமு மச்சினன், மச்சான் நம்ம பாஷையில சொல்றான் தான். அந்த விஷயம் என்ன யார சொல்லலா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹமு அல் மவுத், மச்சானா செத்த சாவுதான், முடிஞ்சு அவுட் அப்படின்னு, ஆபத்து அதான் கூட அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்க கொஞ்சம்தான். எனக்கு இந்த மேடையில பேச முடியாத அளவுக்கு எதை நாம பச்சை விபச்சாரம் என்று சொல்றோமோ அது பகடி வதையாம், அது பகடி வதையாம். யூனிவர்சிட்டிக்கு போனவங்க இருப்பீங்க, யூனிவர்சிட்டிக்கு போனவங்க இருப்பீங்க, படிச்சவங்க இருப்பீங்க. அங்க யூனிவர்சிட்டியில ரெக்கிங் என்ற பேர்ல நடக்கிற விஷயங்கள் என்னென்ன எனக்கு இந்த பொதுவாக பேச முடியாது, நெட்ல போகும், உங்களுக்கே தெரியும். நான் ஒரே வார்த்தை சொல்றேன் பாருங்க, எதை நம்ம சமூகம் விபச்சாரம் என்று சொல்லுதோ அது ரெக்கிங் என்ற பேர்ல நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட நோக்கம் என்னையா? அவர்களை ஒற்றுமை ஆக்கணுமா. அப்ப அவங்களுக்குள்ள அந்த கூச்சத்தை எடுக்கணுமா. கூச்சத்தை எடுக்கிறதா இருந்தா, ஒற்றுமை ஆக்கணுமாக இருந்தால் இப்படியா ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு செய்யற வேலைய ரெக்கிங் என்ற பேர்ல ஒரு ஆம்பளை மாணவன் ஒரு பொம்பளை மாணவிக்கு செய்யறான். இதை விட மொட்டையா சொல்ல முடியாது எனக்கு. உங்களுக்கு தெரியுமா, இலங்கையில் உள்ள யூனிவர்சிட்டிகள்ல படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 3 தடவைகள் அபோசன் ஆக்குறதுக்கு யூனிவர்சிட்டி பொறுப்பு, 4வது சொந்த காசுல தான் செய்யணும். யாருக்கும் தெரியுமா இது? யாருக்கும் தெரியுமா? அப்ப என்ன நடந்துகிட்டு இருக்காங்க? நம்மளோட பிள்ளைகளுக்கு அபோசன் ஆக்குறதுக்கு 3 தடவை அவங்க காசு தராங்களாம், 4வது தடவை உங்களோட சொந்த செலவுல தான் செய்யணும், தப்பு செய்யக்கூடாதுங்கிறான். 3 தடவை தப்பு செய்யி, அது 3 அபோசன் ஆகுண்டா எத்தனையை தாண்டி அபோசன் ஆகும்? 3 கருக்கதை கலைப்பு, 3 தடவை கருக்கலைப்பு செலவை யூனிவர்சிட்டி எடுக்கும். விளங்கிட்டா? அந்த அளவுக்கு. அதை நம்ம முஸ்லீம்கள் என்ன செய்யறல, யூனிவர்சிட்டியில போய் கேட்கறல, அதான் போம் நிரப்பி கொடுத்து காசு எடுக்கணுமே. அது மற்ற ஜாதிகள் இருக்குது, அதுக்கு வெக்கமையில எழுதி கொடுக்கும். நம்ம ஜாதிகள் என்ன செய்ய தெரியுமா? ஹாஸ்பிட்டல் வட்டாரங்களோட எனக்கு தொடர்பு இருக்கிறதுனால சொல்றேன், டாக்டர்ஸ்மாரோட நர்ஸ்மாரோட எனக்கு தொடர்பு இருக்கிறதுனால சொல்றேன். அங்க ஒரு இலங்கையில ஒரு ஊருக்கு, நான் ஊரை சொல்ல விரும்பல, அங்க ஊர்ல அங்க வேலையிற ஒரு டாக்டர் சொல்றார், மௌலவி இந்த ஊர்ல, அவரை ஊரை சொல்றார், எந்த ஊர்ல இருந்து அதுல இருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தள்ளி தான் அவர் வேலை பண்றார், அவர் வேலை செய்யற ஹாஸ்பிட்டல். எந்த ஊர்ல இருந்து யூனிவர்சிட்டி பிள்ளை உண்டு எந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகுது அபோஷன் ஆக்க சொல்லி, யூனிவர்சிட்டி பிள்ளை, முஸ்லீம் பிள்ளை. அவர் சொல்றார், அந்த பிள்ளைக்கு தெரியாது நான் அந்த பிள்ளையோட ஊர் தானே, அந்த பிள்ளைக்கு தெரியாது நான் அந்த பிள்ளையோட ஊர் தான். அப்ப நான் கேட்டேன், காசி என்ன செய்ய போறாய்? காசி என்ன செய்ய போறாய்? பிரைவேட் காப்ப வித்தேன். உம்மா கேட்பாங்களே, அது காணாத்து போச்சுன்னு சொல்லிட்டேன். இப்படி எத்தனை ஊர் மாறி ஊர் மாறி நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? இதுக்கு என்ன காரணம்? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பர்தாவோட புள்ள போகுதுண்டு, பர்தாவோட புள்ள போகுது, பர்தா ஊரை தாண்டும் வரைக்கும் தான். அப்புறம் பஸ்ஸில் கலட்டியாச்சு. நாங்க ஜாமத்துல போய் நம்மளோட பிள்ளைய பஸ் ஸ்டாண்ட்ல, புத்தால பஸ் ஸ்டாண்ட்ல, எந்த ஊரை சொல்லலைன்னா பொதுவாக எல்லா ஊர்லயும் தான், ஜாமத்துல போய் 3 மணிக்கு முன்ன போய் கிளாஸுக்கு இப்ப போனா தான் 7 மணிக்கு போய் கொழும்புல இறங்கலாம். இப்ப போனா தான் காலையில போய் அந்த அடுத்த சிட்டியில அந்த டியூஷன் கிளாஸுக்கோ யூனிவர்சிட்டிக்கோ போய் சேரலாம். அப்ப பச்சை கொமர் பிள்ளைய ஆரோட சேர்த்து விடுறாங்க? அதே யூனிவர்சிட்டியில படிக்கிற இன்னொரு காவிரோட சேர்த்து கவனம் போயிட்டு வாங்க, போயிட்டு வரோம்மா பாய் அனுப்பிவிட்டாச்சு.
அவ்வளவுதான். அதுவும் இன்டர்சிட்டி பஸ் கண்ணாடிக்கு கீழே போட்டு வச்சுக்கான், முடிஞ்சு. இதோ அந்த பஸ்ஸுக்குள்ள இருக்கிறவன் வீடியோ பண்ணி நெட்டில் வந்தாச்சு. அவனே பின்னுக்கு இருக்கிறவன் வீடியோ பண்ணிவிட்டான். அப்ப ஒரு முஸ்லீம் புள்ள, அப்ப என்னன்னு தனியா நீ அனுப்ப, இப்படி ஒரு படிப்பு படிக்கணுமா? இப்படி கற்பை இழந்து ஒரு படிப்பு படிக்கணுமா? எப்படி வளர்க்கிறோம் நம்முடைய பிள்ளைகளை? நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? 12 14 வயசாயிட்டு பிள்ளைக்கு தோற்றம் வந்துட்டு நீ நான் கடைக்கு போயிட்டு வரேன், நாம கடைக்கு போய் கறி வேண்டி காக்கி காய்ச்சி கொடுத்து வளர்த்த பிள்ளை. வீட்டு ஆம்பளையில் வந்துக்காங்க உள்ளுட்டுக்க போயிரு என்று சொல்லி டீயை நாம கொண்டு போய் கொடுத்து வளர்த்த பிள்ளை. ரோட்ல நிக்காத உள்ளுக்கு போயிரு என்று வளர்த்த பிள்ளை. வளர்த்து யூனிவர்சிட்டி கிடைச்ச உடனே எல்லாத்தையும் காணல. ஏ லெவல் வரைக்கும் உள்ளுக்குள்ள ஸ்கூல்ல விட்டுட்டோம். அது நான் ஊர் ஸ்கூல் கேட்டாடிய விட்டு விட்டு கேட்டாடிய கூட்டிக்காரன்டா மற வெளியூர் யூனிவர்சிட்டி கொண்டு விட்டாச்சு. அப்ப தனியே போகுது பிள்ளை கிளாஸுக்கு. இப்ப எங்க போன இந்த பிள்ளை மார்க்கமுள்ள பிள்ளையாக இருக்கட்டும், அது வேற விஷயம். மார்க்கமுள்ள பிள்ளை நெற்றுப்பா நிக்கன்னு வைங்க, நெற்றுப்பு அப்படி பிள்ளைன்னு வைங்க, தனியே போக வேணாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தருது. அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். 33வது அத்தியாயம் சூரத்துல் அஹ்ஸாப்ல 33வது வசனத்துல சொல்றான், வகர்ன ஃபீ புயூத்திகுன்னங்கிறான். அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றான்? அந்த மூமினான சஹாபி பெண்களை பார்த்து தான் சொல்றான். மோசமான பொம்பளையால் வீட்டுக்கேறீங்க, வெளியில போக வேணாம் வீட்டுக்கேறீங்கன்னு சொல்லல. மொத்த முஸ்லிம் பெண்களை, சஹாபி பெண்களை, நபியுடைய மனைமார்களை எல்லாம் சேர்த்து கூப்பிட்டு அப்படித்தான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் 32வது வசனத்தை. 32வது வசனத்துல நபியுடைய மனைமார்களே நீங்க மற்ற பெண்களை போன்ற அல்ல என்று அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டு தான் அல்லாஹ் சொல்றான், வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன, உங்க வீட்டுக்குள்ள இருங்க, நீங்க தனியே போக கூடாது. வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலிய்யத்தில் ஊலா, ஆரம்ப ஜாஹிலியா காலத்து வெளியிறங்குதல் உங்களிடத்துல வரக்கூடாது என்று வெளியிறங்காதீங்கன்னு சொல்றான். ஆரம்ப ஜாஹிலியா காலத்தை போல வெளியிறங்காதீங்க, உங்க வீட்டுக்குள்ள இருங்க, உங்களோட சத்தம் உள்ளுக்கு இருக்கட்டும் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றது எல்லா பெண்களையும் சேர்த்துத்தான். இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது? இன்றைக்கு கல்வி கற்கிறோம், கல்வி கற்கத்தான் வேணும். கற்ப இழந்து கல்வி கற்க தேவையில்லை. அப்படி ஒரு கல்வி கற்க தேவையில்லை. நம்ம எவ்வளவு முஸ்லிம் தனவந்தர்கள் இருக்கிறோம், நாம இதுக்கு ஒரு தீர்வு கட்டுவோமே, நம்ம முஸ்லிம்கள் படிக்கிறது. அதே மாதிரி நம்முடைய ஆண்களும் தான். கற்புங்கிறது எல்லாருக்கும் தான். அதே சூரத்துல் அஹ்ஸாப்ல 35வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், வல் ஹாஃபிலீன வல் ஹாஃபிலாத், தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா, அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் தயார் செய்து பெரும் கூலியையும் தயார் செய்திருக்கிறான். ஆண்களும் தான் கற்பை பாதுகாக்கணும், பெண்களும் தான் கற்பை பாதுகாக்கணும். அப்ப ஆண்களும் தான், நீங்களும் யூனிவர்சிட்டியில படிப்பீங்க ஆண்களும், அப்ப உங்கள்கிட்ட அந்த கற்பை பாதுகாக்கிறது இருக்கணும். இந்த கிளப்புகள், ஃபங்க்ஷனுகள், அந்த கல்வி முடிவு விழாக்கள் நடக்கும். கல்வி முடிவு விழாக்கள் நடக்கும். அதுலதான் அனாச்சாரம் ஸ்டார்ட் ஆகுற. நீங்க நெட்ல பார்க்கலாம், இலங்கையிலுடைய ஸ்கூல் ஃபங்க்ஷன், ஏ லெவல் பிள்ளைகளுடைய விடுகை விழா வரும், யூனிவர்சிட்டி பிள்ளைகளுடைய இறுதி ஆண்டு விழா வரும், விடுகை விழா வரும், புது வருஷ விழாக்கள் வரும், ஒரு கோர்ஸ் ஃபாலோ பண்ணி அதுக்கு ஒரு முடிவு விழா வரும். இப்படியான விழாக்கள் என்னென்ன விளையாட்டுகள் நடக்குது தெரியுமா? நெட்ல திறந்து பார்த்தா நம்ம முஸ்லிம் பெண்களும் நம்ம முஸ்லிம் ஆண்களும் அந்நியர்களோட நின்றுகிட்டு ஒரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் நடுவுல பலூனை வச்சு நெத்தியில முகத்துல முகத்துல பலூனை வைக்கிற, கைய பின்னுக்கு கட்டணுமாம், கட்டி ரெண்டு பேரும் தலையால நைச்சி அந்த பலூனை உடைக்கணும். எப்படி திட்டம் போறான் யூதன்? முகத்துக்கும் முகத்துக்கும் நடுவுல பலூனை வச்சு பலூன் உடைஞ்சா என்ன நடக்கும்? அதை சும்மா செய்ய செல்ல வேண்டியதுதான். பலூன் உடைச்சி செய்ய, முகத்தால பலூன் உடைக்கிற, கண்ணை கட்டி போட்டு ஐஸ்கிரீம் தீத்தி விடுற, ரெண்டு பேரை கண்ணையும் கட்டுற. ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பொம்பளைக்கும் செய்யுங்கடா பாப், அதெல்லாம் கிடையாது. ஆம்பளைக்கு கண்ணை கட்டி பொம்பளை ஐஸ்கிரீம் தீத்தி விடுற, பொம்பளைக்கு கண்ணை கட்டிட்டு ஆம்பளை ஐஸ்கிரீம் தீத்தி விடுற, ரெண்டு பேரும் கண்ணை கட்டுற. இவன் ஐஸ்கிரீம் எங்க தீத்துவான்? கடைசியா தான் வாயில வைப்பான், ஐஸ்கிரீம் தீத்துவான். அந்த புள்ளோட உடம்பெல்லாம் ஐஸ்கிரீமை தீத்தி போட்டு தான் கடைசியா வாய்க்குள்ள உடனே வைப்பான். இது விளையாட்டம். அது சோசலிசமா, அது சோசலிசமா, அது பெண் உரிமையாம், மனித உரிமையாம், பெண் விடுதலையாம், பெண் சுதந்திரமாம்.